வாழ்க்கையில் பொறாமை, கோபம் அதிகமாக உள்ளது. இது இல்லாமல் இருக்கணுங்க. அனுசரித்து போகணும். இப்படி சாப்பிட்டு இப்படி போக போது எதுவும் மாறப்போகாதுங்க. ஒவ்வொரு நாளும் சவாலாக இருக்கக்கூடியது தான். அதையெல்லாம் துணிச்சலாக எதிர்த்து நின்று வாழ்ந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. இரவு தூங்குறோம், காலையில் எழுந்தாதான் உறுதி நம்ம உயிரோடு இருக்கிறோம்னு. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் எதுக்கு பொறாமை, எதுக்கு கோபம்? நம்பிக்கையோடு நம்ம வாழணுங்க. நம்ம நம்பிக்கை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் எல்லோரையும் நேசிக்கணுங்க. உறவோடு வாழுங்க. எவ்வளவு பணம் காசு சம்பாதித்து என்ன போக போகுது? ஒன்றும் இல்லைங்க, ஆக போகிறது கிடையாது. இறந்த பிறகு பணம் காசு எல்லாமா நம்ம கொண்டுக்கிட்டு போக போகிறோம்? கிடையாது. எதை கொண்டுட்டு போக போகிறோம்? 4 பேர் நம்ம இறந்த பிறகு ஐயோ நல்ல மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சொல்லி இருக்குதுங்க. அது தாங்க நம்ம கொண்டுட்டு போக போகிறோம். ஆனால் வாழும்போது பொறாமை இல்லாமல், கோபம் இல்லாமல், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். வாழ்க வளர்க, வாழ்க வளர்க.